பல்வேறு திருத்தலங்களை இணைத்து பாடிய வகையில் நாட்டுத்தொகை என்றும் ஊர்த்தொகை என்றுமாக இரு வகையாக போற்றுகிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது பாடப்பெறுகிற பதிகம் நாட்டுத்தொகை என்று பெயர். எனவே ஒவ்வொரு பகுதியிலும் அமையப்பெற்றிருக்கிற தலங்களை எல்லாம் இணைத்து பாடியதாக அருளப்பெற்றிருக்கிற தலம் பண் இந்தளம்.
வீழக்காலனை கால் கொடு பாய்ந்த விலங்கலான் கூழை ஏறுகந்தானிடம் கொண்டதும் கோவலூர்.
தாழையூ தகட்டூர்த்த களு தருமபுரம் வாழை காய்க்கும் வளர் மருகல் நாட்டு மருகலே.
அண்டத்து அண்டத்தில் அப்புறத்து ஆடும் அமுதன் ஊர் தண்டம் தோட்டம் தன் குறை கண்டலை ஆலங்காடு.
கண்டல் முண்டல்கள் சூழ்கழிப்பாலை கடல் கரை கொண்டல் நாட்டு கொண்டல் குறுக்கை நாட்டு குறுக்கையே.
மூலனூர் முதலாய முக்கண்ணன் முதல்வன் ஊர் நாவலுணரையரு உகந்து ஏறிய நம்பனூர்.
கோல நேற்றன் குற்றாலம் குரங்கணில் முட்டமோ வேலனோ வெற்றியூர் வெண்ணி கூற்றத்து வெண்ணியே.
தேங்கூரும் திரு சிற்றம்பலமும் சிறப்பள்ளியும் பாங்கூர் எங்கள் பிரான் உறையும் கடம்பந்தூரை.
பூங்கோறும் பரமல் பரஞ்சோதி பயிலும் ஓ நாங்கோ நாட்டு நாங்கோ நரையோ நாட்டு நரையூரே.
குழலை வென்ற மொழி மடவாடையோர் கூறனா மழலை ஏற்று மணாளன் இடம் தடமால்வரை.
கிழவல் கீழை வழி பழையாறு கிழையமோ மிழலை நாட்டு மிழலை வெள்ளி நாட்டு மிழலையே.
தென்னோர் கைமை திருச்சுழியல் திரு கானப்பேர் பல்நூர் புக்கு உறையும் பரமர் கிடம்பாய் நலம்.
எல்லோரெங்கள் பிரானுரையும் திருத்தேவனூர் பொன்னூர் நாட்டு பொன்னூர் புரிசை நாட்டு புரிசையே.
ஈழ நாட்டு மாதோட்டம் தென்னாட்டு ராமேச்சுரம் சோழ நாட்டு குருத்தினை தானம்
ஆழி ஊரண நாட்டுக்கு எல்லாம் அணி ஆகிய கீழையில் அரணாக்கு இடம் கிள்ளி குடியதே.
நாளும் நன்னிலம் தென்பனையூர் வட கஞ்சனூர் நீள நீள் சடையார் நெல்லிக்காவு நெடுங்களம்.
ஆளு கண்டன் உரையோ கடைமுடி கண்டேயோர் வேளா நாட்டு வேளூர் விளத்தூர் நாட்டு விளூரே.
கழலும் மேனியன் தையலோர் பாகம் அமர்ந்தவன் தொழலும் தொல்வினை தீர்க்க நின்ற சோதி தோற்றுத்துறை.
கழலும் கோவை உடையவன் காதலிக்கும் இடம் பழனோ பாம்பணி பாம்புரம் தஞ்சை தந்தாக்கையே.
மைகொள் கண்டன் எந்தோழன் முக்கண்ணன் வலஞ்சுழி பைகொள் வாளர வாட்டி திரியும் பரமனூர்.
செய்யல் வாழைகள் பாய்ந்துகளும் திருப்புன்கோ நன்று ஐயல் மேய பொழில் அணி ஆவடுதுறையதே.
பேணி நடனில் தெரியும் பெருமாந்தன்னை ஆணையாடியார்கள் தொழப்படும் ஆதியை.
நாணி ஊரல் வனப்பகைய பல்வள் தண்டல் சொல் ஆணியால் இவையே தூவ சேர்பரலோகமே.